சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பிரிட்டிஷ் ஆக்டர்ஸ் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. இது இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில கூட்டங்கள், அதாவது ஹேட்டர்ஸ் கூட்டங்கள் வந்து என்னன்னா, தளபதி விஜய் அவர்களை வந்து வெளிநாடுகளில் தெரியாது, தமிழ்நாட்டை தாண்டி வெளிநாடுகளில் தெரியாது அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் அவங்களுக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எட்வர்ட் இது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை பற்றி கூடியிருக்கிறார். அதை நம்ம முழு முழு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து katrina kaif, இவங்க வந்து பிரிட்டிஷ் ஆக்ட்ரஸாக இருக்கிறாங்க. இவங்க வந்து சில ஹிந்தி படங்கள்லையும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இவங்களும் நம்ம தளபதி விஜய் அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா ட்விட்டர் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை தொட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதுலேயும் வந்து உங்களுக்கு பிடிச்ச டான்சர்ஸ் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பிரபுதேவா அது மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதில் வந்து தளபதி விஜய் அவர்களோட டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து நம்ம katrina kaif வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லை, ஆல் ஏரியாவிலையும் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து கிங்குன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி கேப்டன் மில்லர் படத்தோட நடிகரான நம்ம எட்வர்ட் அப்படிங்கிறவரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை பற்றி கூறியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே யா யா விஜய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஜய் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் பெருமை தான், நம்ம தமிழ் சினிமாவுக்கும் பெருமை தான். ஒரு தமிழ் நடிகர் இந்த அளவுக்கு உச்சம் பெற்று இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாருன்னா அது நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் பெருமை. இருந்தாலும் சில கூட்டங்கள் வந்து இன்னுமே வந்து விஜய் அவர்கள் வந்து வேறு நாடுகளில் தெரிய மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் ஆக்டர் ஏஸோட ஃபேவரட் ஆக்டர்னால் நம்ம தளபதி விஜய் தான். அதே மாதிரி சிவராஜ்குமாரும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல ஆக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, பல மொழியிலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தளபதி பற்றி தகவல் தரணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, எந்த வகையில் இருக்குன்னு அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. இந்த அளவுக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து உயர்ந்ததுக்கு, அதுவும் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் வந்ததுக்கு வந்து உங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் நண்பா. நன்றி நண்பா, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.